வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர்கேட் மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கொடுத்துட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, இப்போ நம்ம கிரிட் இருக்கால, இந்த ஃபவுண்டிங் செரிமனி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வழியா இந்த ஓவர்கேட் கிங்டம் ஸ்டேபிளா நடத்த ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாசம் முடிஞ்சு போயிடும். இந்த ஒரு ஒரு மாசத்துல இந்த நம்ம ஓவர்கேட் கிங்டமோட ஃபோர்ஸஸும் அதோட நம்ம மார்க்கஸ் டீமோட பர்சனல் ஃபோர்ஸஸ் இருக்கும்ல, இது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி இவங்க ஓவராலா எட்னலோட எல்லா ஃபோர்ஸஸையுமே மொத்தமா பிடிச்சிருவாங்க. சோ அது மூலமா எட்னல் மொத்தத்தையுமே நம்ம கிரிட் கண்ட்ரோல் கீழே கொண்டு வர ஆரம்பிச்சிருவான். இப்போ இதே நேரத்துல இப்போ நம்ம சகாரண பேர் நம்ம கிரிட்டை எதுவும் பண்ணாம இருக்கிறதுக்கான ஒரு காரணம் நம்ம ஆர்ஸ் இருக்கால, அவன் சகாரண பேர் கூட ஒரு போர்ல இருக்கான். சோ இந்த ஒரு போர்ல இப்போ நம்ம ஆர்ஸ் ரொம்ப ரொம்ப மோசமா தோத்து போயிருப்பான். இதோட தான் போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது இப்போ அந்த போர் எங்க நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கரெக்டா இந்த சகாரண பேருக்கும் பெல்டோ கிங்டம்க்கும் சென்டர்ல இருக்கக்கூடிய டட்டூரான்ஸ் பிளைன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல தான் நடந்திருக்கு. ஆக்சுவலா இந்த பெல்டோ கிங்டமோட ஒரு சில பகுதி இருக்குல்ல, அதை நம்ம ஆர்ஸ் பிடிச்சி வச்சிருப்பான். சோ அந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மேஜரான ஃபோர்ஸஸையும் தன்னோட பர்சனல் ஃபோர்ஸஸ் இம்பீரியல் நைட்ஸ் இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் மொத்தம் மூணு நாள் இந்த ஒரு போரை பண்ணியிருப்பான். இந்த ஒரு மூணு நாள் போருக்கு அப்புறம் இவனோட மொத்த படைகள்ல முக்காவாசி படைகள் அழிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு இவங்களோட ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப ஓவர்வெல்மிங்கா இருந்துச்சு. அதுலயும் முக்கியமா இவங்களால எதுவுமே பண்ண முடியாம போனது அந்த சகாரான பேரோட ரெட் நைட்ஸ்க்கு எதிராக தான். இந்த ரெட் நைட்ஸ்லயுமே டாப் த்ரீல இருப்பாங்கல்ல, அவங்க எதிர்த்து இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடுச்சு. ஆக்சுவலா இந்த ஒரு மூணு பேர் இருக்காங்கல்ல, இவங்களை எதிர்த்து இப்போதைக்கு இந்த கேம்ல ஸ்ட்ராங்கஸ்டான பிளேயர்ஸ் சொல்லப்படுற நம்ம கிராவ்கல், கிரிட், ஆக்னஸ் இவங்க மூணு பேர் ஒன்னா போனா கூட சரி, அவங்கள ஒருத்தரை கூட தோக்கடிக்க முடியாது. அந்த ஒரு லெவல்ல தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்ஸ் கூடவே இருக்கக்கூடிய அந்த ஸ்காட் சொல்லுவான். அவன் சொல்றது உண்மைதான். ஏன்னா அந்த மாதிரி அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தான் நம்ம ஆர்ஸால கூட அவனோட டைட்டில் பஃப்னு எல்லாத்தையும் யூஸ் பண்ணி கூட பெருசா எதுவுமே பண்ண முடியாம போயிடுச்சு. முக்கியமா அந்த நம்பர் ஒன் நைட்டு அவனை தாண்டி ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன் சொல்ல போனா இந்த சகாரான பேர்ல இவங்க இல்லாம இன்னும் ஸ்ட்ராங்கான பில்லர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலா இந்த நோபல்ஸ்ல நிறைய பேர் அந்த மாதிரியான ஆட்கள் இந்த போர்ல வந்து கலந்துக்கவே இல்லை. ஆனா ரெட் நைட்ஸை மட்டுமே வச்சு இந்த போரை அவங்க ஈஸியாவே ஜெயிச்சிட்டாங்க. சோ நம்ம ஆர்ஸ் என்ன யோசிச்சான் அப்படின்னா, ஒருவேளை இந்த கான்டினென்ட்டை மொத்தமா நம்ம கான்கர் கான்கர் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு சகாரான பேரை தோக்கடிச்சா போதும் அப்படின்னு சொல்லி யோசிச்சான். இது ஒரு லாஜிக்கான ஒரு பிளானா இருந்தாலும் இதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. சகாரான பேரை அவன் தோக்கடிக்கணும், அதுதான் இதுல இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. சோ இப்படியே போச்சுன்னா இப்ப அவனால சகாரான பேரை எதிர்க்க முடியாது. அவன் பண்ண வேண்டியது கொஞ்சம் கொஞ்சமா மத்த கிங்டம்ஸ் எல்லாத்தையும் பிடிச்சி அதுக்கப்புறம் போய் என் பேரை எதிர்க்கணும். இப்ப இதை பத்திலாம் அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா ஒரு வாய்ஸ் அவனோட காத்துக்குள்ள கேட்கும், உன்னால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு ரொம்பலாம் கவலைப்படாத ஆர்ஸ், ஏன்னா நீ எதிர்க்கணும்னு நினைச்சது என் பேரை, ஆனா நீ வெறும் எறும்பு, ஒரு எறும்பால இந்த என் பேரை என்னைக்குமே எதிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவா. இது சொன்னது வேற யாரும் கிடையாது, அந்த ஃபர்ஸ்ட் நைட்டான மெர்சிடஸ். இப்ப இவளோட பேச்சு தானாவே அவனுக்கு கேக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஆர்ஸ்க்கு தெரிஞ்சிரும் அவ எங்கேயோ பக்கத்துல தான் இருக்கா, உடனே இந்த இடத்துல இருந்து ரிட்ரீட் ஆகுறது தான் சரியா இருக்கும், எல்லாரும் உடனே இந்த இடத்துல இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுவான். என்னதான் நம்ம ஆர்ஸ் ரொம்ப ரொம்ப மோசமா தோத்து போயிருந்தாலும் அடுத்து அவன் எந்த ஸ்ட்ரென்த்தை ரீச் பண்ணும் அப்படின்ற அந்த கிளிம்ஸ் இருக்குல்ல, அது அவனுக்கு கிடைச்சிருச்சு. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம எட்னல பொறுத்த வரைக்கும் நம்ம கிரிட் பிடிச்சாலும் அந்த ரைடான் அவன் யார் அப்படின்றது இன்ன வரைக்கும் அவங்களுக்கு தெரிய வரல. ஒரு மாசமா அவனை பிடிச்சி அண்டர் கிரவுண்ட்ல அடைச்சு வச்சு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த டார்ச்சர்லாம் தாங்கினது மட்டும் இல்லாம இன்ன வரைக்குமே அவன் ரொம்ப ரொம்ப தைரியமா இருக்கான். அவனோட கான்பிடன்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு சோர்ஸ் அது என்ன அப்படின்றதே உங்களுக்கு தெரியல. நம்ம கிரிட்டுக்கே இதை பத்தி யோசிக்கும் போது கொஞ்சம் சந்தேகமா இருக்கும், அப்படி யார் தான் அவன் பின்னாடி இருக்கா, அவன் ஏன் இவ்வளவு தைரியமா இருக்கான் அப்படின்னு. இருந்தாலும் இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிட்டா இன்னொரு பக்கம் இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா ஆரம்பத்துல இந்த ஓவர்கேட் கிங்டம் ஆரம்பிக்கும் போது எக்கச்சக்க பிளேயர் மைக்ரேட் ஆகி உள்ள வந்துகிட்டு இருந்தாங்க.
ஆனா இப்ப அந்த பிளேயர்ஸோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் அக்கௌண்ட்ஸ் இப்போ இந்த சாட்டிஸ்ஃபை கேம்ல இருக்கு. ஆனா அதுல வெறும் ஐம்பதாயிரம் பேர் மட்டும் தான் இப்போதைக்கு எட்னல்ல புதுசா வந்திருக்காங்க இவங்களுக்கு. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம், இந்த ஓவர்கேட் கிங்டம் புதுசா உருவானதுக்கு அப்புறம் கரெக்டா இந்த ஓவர்கேட் கிங்டமா கவுண்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மத்த ராஜ்யத்துல இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் அங்கங்க இருக்கக்கூடிய அந்த ராஜாக்கள் அதிகமான அளவு பெனிஃபிட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த பிளேயர்ஸ் என்ன யோசிப்பாங்க, நம்ம இங்க இருந்து இந்த ஒரு கம்ஃபர்டபுளான லைஃபை விட்டுட்டு நம்ம அந்த கண்ட்ரிக்கு போயே ஆகணுமா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்கல்ல. அவங்க லாஸ் அண்ட் கெயின்ஸை பார்ப்பாங்கல்ல. இப்ப இதுதான் நம்ம கிரிட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. ஆக்சுவலா நம்ம கிரிட் என்னதான் ஃபவுண்டிங் செரிமனியை நல்லா பெருசா நடத்தி இருந்தாலும் அதுக்கு நம்ம ரெபகா சர்ச்சோட போப்பு, நம்ம சைரன் கிங்டமோட ராஜா இப்படின்னு எல்லாரையும் வர வச்சிருந்தாலும் அது எல்லாமே வெறும் ஒரு நாள் அட்டென்ஷனா முடிஞ்சு போச்சு. சோ இந்த கண்ட்ரிக்கு வரதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்றத ப்ரூவ் பண்ணாத வரைக்கும் கண்டிப்பா யாருமே வர மாட்டாங்க. சோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டும் குட்டி போட்ட போன மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருப்பான். அப்பதான் நம்ம கிரிட்டுக்கு டக்குனு ஒரு ஐடியா வரும். அதேதான் ஓவர்கேட் கிங்டம் எதுக்காக ஃபேமஸ் ஆனது, அவங்க ஓவர்கேடா இருக்கிறதுனால தானே. அப்ப கிரிட்டோட செட் இருக்குல்ல, மாஸ் ப்ரொடக்ஷன் கிரிட் செட், அதை எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா சோ கிரிட் செட்ல இருக்கக்கூடிய மொத்த ஐட்டம்ஸ்ல ஏதாவது ஒரு ஐட்டம் கொஸ்டோட ஒரு ஒரு ரிவார்டா கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அப்ப மக்கள் எல்லாரும் இதை கலெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இருப்பாங்கல்ல. அதுவும் இல்லாம அதோட எஃபெக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரானது. அது நம்ம கிரிட்டே உருவாக்குனது கண்டிப்பா நல்லா இருக்கும்ல. இப்ப இதை பத்தி சொன்ன உடனே நம்ம லாவலும் சொல்லுவான், உண்மையிலே அருமையான பிளான்ல, எப்படி இதை எல்லாத்தையும் நீங்க செஞ்சு முடிச்சீங்கன்னா பிளேயர்ஸையும் இங்க தங்க வச்சுக்கலாம், நாட்டையும் டெவலப் பண்ணிடலாம், உண்மையிலே ஒரே கல்ல ரெண்டு வாங்கால. ஆமால ஆமால. ஆனா இது எல்லாத்தையும் பண்ணி முடிக்கணும்னா நிறைய காசு தேவைப்படும், நிறைய மினரல்ஸும் தேவைப்படும். அதெல்லாம் நீங்க வச்சிருக்கீங்களா? உங்க பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து கொடுக்கணும், கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை கேட்டோடனே நம்ம கிட்ட யோசிப்பான், காசா காசா திருப்பி காசா, ஐயோ என்கிட்ட காசே இல்லையே, திருப்பி போய் நடுத்தருவில் பிச்சை தான் எடுக்கணும் போலயே அப்படின்னு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கிரிட்டே செஞ்சா அப்படின்னா கண்டிப்பா இது ரியலிஸ்டிக்கா நடக்கக்கூடிய ஒரு பிளானே கிடையாது. ஆனா நம்ம கிரிட்டே இது எல்லாத்தையும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ரைடன்ல ஏற்கனவே நிறைய பிளாக் ஸ்மித்தை நம்ம கிரிட் ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கான். அந்த பிளாக் ஸ்மித்தை யூஸ் பண்ணிக்கிட்டா கண்டிப்பா உங்களால எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட முடியும்ல. இப்போ இந்த ஒரு ஐடியாவை தான் நம்ம லாவல் கொடுப்பான். ஆக்சுவலா இந்த ரைடன்ல இருக்கிறவங்க எல்லாருமே அட்வான்ஸ்டான பிளாக் ஸ்மித். சோ இந்த ஒரு ப்ரொடக்ஷன் மெத்தடை கண்டிப்பா அட்வான்ஸ்டான பிளாக் ஸ்மித்தால கத்துக்க முடியும். ஏன்னா நம்ம கிரிட்டோட எக்ஸ்க்ளூசிவான ஐட்டம்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாம மாஸ் ப்ரொடக்ஷன் செட்டோட ப்ரொடக்ஷன் மெத்தட் கொஞ்சம் சிம்பிளா தான் இருக்கும். அதை உங்களால கண்டிப்பா கத்துக்க முடியும். சோ இதுக்கு முதல்ல இந்த கேபிட்டல்ல இருக்கக்கூடிய ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, அதை கிங்டமோட பேர்ல வாங்கணும். வாங்குனது மட்டும் இல்லாம ரைடனோட பிளாக் ஸ்மித் எல்லாத்தையும் இங்க எம்ப்ளாய் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரிசோர்சஸ் வேணும்ல, அதுக்கு நம்ம பீக் ஸ்வாட் இருக்கவே இருக்கான். சோ அவனை வச்சு ஒரு குரூப் அனுப்பணும் அப்படின்னா அவன் கரெக்டா மைன் பண்ணி எல்லா மினரல்ஸையும் எடுத்துட்டு வந்துருவான். தேவையான எல்லா ஐட்டம்ஸும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனா இந்த பிளான்லாம் வெறும் கொஞ்ச நாள்ல நடக்கக்கூடிய ஒரு பிளான் கிடையாது. சோ இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சு இவங்க ஓரளவு ஸ்டெபிலைஸ் ஆகணும் அப்படின்னா மினிமம் ரெண்டுல இருந்து மூணு வருஷம் தேவைப்படும். அந்த ஒரு கேப்ல இவங்க இன்னும் அதிகப்படியான பிளாக் ஸ்மித், அப்படி இல்ல இருக்கக்கூடிய பிளாக் ஸ்மித்தோட அந்த ரேங்க் இதை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்ப இந்த பிளான் கண்டிப்பா சீக்கிரமாவே முடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் நம்ம கிரிட்டுக்கு இதுவுமே ரொம்ப அதிக டைம் மாதிரி தோணும். இப்ப இதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம மைனர் வந்துருவான். மைனர் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டிபிகேஷன் வரும். மைனர் மைனர், ஓஹோ மைனரு, இந்த பைத்தியக்காரன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போனால இப்பதான் வந்திருக்கானா, ஓஹோ மேஜராவே ஆயிட்டானா, எனக்கு கண்டிப்பா நல்ல நியூஸ் கொடுக்கணும்னே என் செல்லக்குட்டி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டு யோசிச்சுக்கிட்டே போவான். இப்ப நம்ம மைனரும் அவன் மட்டும் வந்தது இல்லாம ஒரு பொண்ணை வேற கூட்டிட்டு வருவான். லார்ட் உங்களோட மைனர் நான் வந்துட்டேன், எது அதிமேதாவையான இந்த வெஸ்டர்ன் கான்டினென்ட்டோட ஒரு ஜீனியஸ், அடுத்த ராஜாவா மாறக்கூடிய எல்லா தகுதியும் இருக்கக்கூடிய உங்களோட செல்ல பிள்ளையான இந்த மைனர் திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டேன், எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அவனே ஒரு இன்ட்ரோ கொடுத்துக்குருவான். சரி அதெல்லாம் இருக்கட்டும், யாரா இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி கேட்டோம்னா இவன் கைமாத்தா கடன் வாங்கியிருக்கான் இந்த பொண்ணு கிட்ட. இந்த பொண்ணும் காசு திரும்பி கொடுக்குறியா இல்லையான்னு கேட்கும்போது எங்க ராஜா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி கையோட கூட்டிட்டு வந்திருக்கான். இப்ப நம்ம கிரிட் தான் பேசி செட்டில் பண்ணி அனுப்பிச்சு வைப்பான். இப்ப இவன் எதுக்காக அவன் வந்தானோ அந்த ஒரு விஷயத்தை எடுத்து காட்டுவான். ஆக்சுவலா இந்த டிராவியன் மவுண்டன்ஸ்லயே கிடைக்கக்கூடிய ஒரு மின்சேனான மினரல். இப்ப அந்த ஒரு மினரலை எடுத்து காட்டுவான். இது பாக்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஆனா இந்த மேட் டிராகனான இந்த நெவர்டன் இருக்குல்ல, அதோட பிரெத்துக்கு எக்ஸ்போஸ் ஆன ஒரு மினரல் இது. அந்த மாதிரி ஒரு டிராகனோட அந்த பிரெத்துக்கு எக்ஸ்போஸ் ஆன காரணத்தினால இந்த ஒரு மினரல்லையுமே மேஜிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கு. இது என்னது, இது என்ன மேட் டிராகன் போட்டிருக்கு, அப்படி என்ன மேஜிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அப்பதான் நம்ம மைனர் சொல்லுவான், ஆக்சுவலா இந்த ஒரு மினரலால இதால மல்டிப்ளை ஆகிட்டே இருக்க முடியும். இவன் எடுக்கும்போது என்னமோ வெறும் இருபது மட்டும் தான் எடுத்திருக்கான். ஆனா இவன் வந்துகிட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட அது நூத்தி இருபதா மாறிடுச்சான். இவனால அதுக்கு மேலே மொத்தத்தையும் கொண்டு வர முடியாதுன்றதுனால அங்கங்க ஒரு சில இடத்துல எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா ஒளிச்சு ஒளிச்சு வச்சுட்டு வந்திருக்கான். சோ மிச்சத்தை மட்டும் தான் இங்க எடுத்துட்டு வந்திருக்கான். எனது தானாவே மல்டிப்ளை ஆகுமா, அப்படிலாம் ஒரு மினரல் இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே ஆச்சரியமா இருக்கும். அப்பதான் நம்ம கிரிட் இது என்னன்னு பாத்துடலாம்னு சொல்லி அப்ரைஸ் பண்ணி பாப்பான். அப்பதான் நம்ம கிரிட்டுக்கு இதோட பேர் என்னன்றது தெரிய வரும். ஆக்சுவலா இதோட பேரு இன்சியன் டிராகன் அயன். அவன் சொன்ன மாதிரியே இதுக்கு உண்மையிலேயே மேஜிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பிளாக் ஸ்டீல் இருக்குல்ல, அது அளவுக்கு இதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹார்ட்னஸ் இருக்கும். ஆனா இதை ரிஃபைன் பண்றது அந்த மெத்தட் இருக்குல்ல, அதுவுமே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா இது ஒவ்வொரு பத்து நாளைக்கும் டபுள் ஆயிட்டே இருக்கும். இதுதான் இதுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். பத்து நாளைக்கு ஒரு தடவை இது டபுள் ஆயிட்டே இருக்கு அப்படின்னா அப்ப இது ஒரு பெரிய லக்கியான விஷயம் இல்ல அப்படின்னா தேவையான எல்லா மாஸ் ப்ரொடக்ஷன் செட்டையுமே இதை வச்சே செஞ்சிடலாம், நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுல அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லுவான். அப்போடே மைனர் சொல்லுவான், என்னது லக்கியா? யோ லக்கெல்லாம் கிடையாது, இது எல்லாமே என்னோட ஒர்க்கு, நான் கஷ்டப்பட்டு ஒரு வருஷமா வேலை பார்த்து இதை கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அதெல்லாம் சரிதான்ப்பா, நீ தான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்திருக்க, அதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லுவான். இப்ப நம்ம போட்ட எஃபர்ட்டுக்கு எப்படி ஒரு நோபல் டைட்டிலாவது கொடுப்பாங்க, மினிமம் ஒரு பேரன் டைட்டிலாவது வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி இவனும் சந்தோஷத்துல இருக்கும்போது அப்போடே நம்ம கிரிட் அதிர்ச்சியான ஒரு விஷயத்த சொல்லுவான். அது என்ன அப்படின்னா, மினரல் டிடெக்ஷன் சென்டர் அப்படின்னு சொல்லி ஒரு புது விஷயத்தை உருவாக்கி அதுக்கு உன்னையே நான் ஜெனரல் டைரக்டா அப்பாயிண்ட் பண்றேன், இனிமேல் நீ எப்பயுமே வேலை பார்க்கலாம், உனக்கு நான் நிறைய சம்பளமும் தரேன் அப்படின்னு. இது கேட்ட உடனே அவனுக்கு பெரிய அதிர்ச்சி. எது மினரல் டிடெக்ஷன் சென்டரா? யோ இவன் ஏதாவது எனக்கு டைட்டில் கொடுப்பான், அதை வச்சு நான் ஏதாவது பெரிய ஆளா மாறலாம், நிறைய கனெக்ஷன் கிடைக்கும், நானும் பிற்காலத்துல ராஜாவா மாறிடலாம் பிளான் போட்டு வச்சா சை காலை ஃபுல்லா எனக்கு இதே வேலையை பார்க்கணும்னு நினைக்கிறியா என்ன, அதுக்கு பதிலா எனக்கு காசு கொடுத்துட்டு போயா, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பான். ஆனா இப்ப நினைச்சா கூட நம்ம கிரிட்டால எந்த டைட்டிலும் இவனுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா எந்த டைட்டிலும் இப்போதைக்கு மிச்சம் இல்ல. ஏன் அப்படின்னா இந்த ஓவர் கிங்டம் இப்ப ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கிங்டம். சோ இவங்களோட ட்ரெஷரி இருக்குல்ல, அதுக்குன்னு ஒரு லிமிட் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அந்த லிமிட்டை பொறுத்து தான் இவங்க எத்தனை டைட்டில் கொடுக்கலாம் அப்படின்றதுக்கு ஒன்னு இருக்கு. சோ இப்போதைக்கு இவங்களால முப்பது டைட்டில் மட்டும் தான் கொடுக்க முடியும். அந்த டைட்டில இவங்க ஏற்கனவே கொடுத்துட்டாங்க, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லி நம்ம லாவலும் கூட சொல்லுவான். ஆனா அதை அவன் கேட்கவே மாட்டான். அப்படின்னா எனக்கு இனிமேல் இங்க எந்த வேலையும் கிடையாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் இந்த இடத்துல இருந்து கிளம்புவான். அவன் போறதுக்கு முன்னாடி நம்ம லாவல் இவன் என்ன இப்படி பண்றான் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம கிரிட் அப்படியே விட்டுற மாட்டான். டக்குனு அவனோட பேக் எடுத்துக்கொண்டு போய் இந்தாப்பா உன்னோட பேக்கை மறந்து வச்சுட்டு போற அப்படின்னு சொல்லி அந்த மினரல் பேக்கை அப்படியே அவன்கிட்டயே கொடுத்துருவான். அப்ப நம்ம கிரிட் சொல்லுவான், உன்னோட கையில இருக்கக்கூடிய அந்த தழும்புகள் நீ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எவ்வளவு எஃபோர்ட் போட்டு இந்த மினரல் எடுத்துட்டு வந்து அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதோட அந்த மினரலோட ஃபுல் பொட்டன்ஷியல் அதை யூஸ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆள் நான் மட்டும்தான் அப்படின்றது உனக்கும் நல்லாவே தெரியும். ஆனா நீ இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டதுக்கு என்னால இப்போதைக்கு தற்போதைக்கு எந்த ஒரு ரிவார்டையும் என்னால கொடுக்க முடியாது. அதனால தகுதியான ரிவார்டை உனக்கு கொடுக்குற வரைக்கும், உன்னோட உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிற வரைக்கும் நீ கொஞ்சம் வெயிட் பண்றியா? அப்ப என்னால கண்டிப்பா சரியான ஒரு ரிவார்டை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே அவனுக்கே ஒரு மாதிரி மனசு மாற ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரு ராஜா தன்னோட டேலண்ட்டை புரிஞ்சுக்கிறாரா, தன்னோட எஃபர்ட்ஸை புரிஞ்சுக்கிறாரா அப்படின்னு சொல்லி அவனே கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருவான். தன்னோட எஃபர்ட்ஸை புரிஞ்சுக்கிறாங்க, தன்னோட டேலண்ட்டுக்கு மதிப்பு இருக்கு அப்படின்றது தெரிய வந்த உடனே டக்குன்னு அவனோட பொட்டன்ஷியல் இருக்குல்ல, அது அவன் இன்னும் கொஞ்சம் அப்படியே ரியலைஸ் பண்ணிடுவான். அது மூலமா அவனோட டேலண்ட்டை அவன் இன்னும் அதிகப்படுத்தி அவனோட லிமிட்டை பிரேக் பண்ணிடுவான். ஆக்சுவலா இந்த லிமிட் பிரேக் இருக்குல்ல, இந்த ஒரு விஷயம் ஏற்கனவே ரெண்டு பேர் கிட்ட நடந்துச்சு. ஒன்னு நம்ம யார் கிட்ட, இன்னொன்னு நம்ம ஜூட் கிட்ட. முக்கியமா நம்ம ஜூட் தான் அவனோட நார்மல் லிமிடேஷன்ல இருந்து அவன் அதுக்கப்புறம் ஒரு சூப்பர் ஹியூமனா மாறினான். இந்த கேமை பொறுத்த வரைக்கும் நேம்டு என்பிசி மாதிரி இல்லாம நம்ம ஜூடு, மைனர் இவங்க எல்லாருமே செமி நேம்டு என்பிசிஸ். சோ இவங்க எல்லாருமே அவங்களுக்குன்னு ஒரு லிமிட் growth வச்சிருப்பாங்க. அதை தாண்டி அவங்களால கண்டிப்பா வளரவே முடியாது. எப்படி நம்ம கான் ரொம்ப நாள் அட்வான்ஸ்டு பிளாக் ஸ்மித்தோட அந்த லெவல் டூல இருந்தாரோ அந்த மாதிரி தான். ஆனா நம்ம கிரிட் மாதிரி சரியான ஒரு முறையில அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள சரியான பாதைக்கு கொண்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்களாலையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முடியும். அவங்களாலையும் ஒரு நேம்டு என்பிசியா மாற முடியும். சோ அதுதான் இப்ப இவனையுமே இந்த மாதிரி மாத்தி இருக்கு. அட்லீஸ்ட் இவனுக்கு டைட்டில் தான் கொடுக்க மாட்டீங்க, காசாவது அதிகமா கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம லாவல் கிட்ட சொல்லுவான். அப்படியே நம்ம லாவல் சொல்லுவான், காசு எதையுமே நான் பாத்துக்கிறது இல்ல, ராபிட் தான் பாத்துக்கிறாரு, அவர்கிட்ட தான் கேட்கணும்னு. ஆனா அவன்கிட்ட போன் பண்ணி கேட்டா இல்ல இல்ல அப்படிலாம் தர முடியாது, எல்லாருக்கும் நார்மல் வேஜ் தான், இப்ப அவனுக்கு நான் சாதாரண காசு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப அடுத்து நம்மளுக்கு ஒரு பத்து நாள் கழிச்சு இந்த ரெயின்ஹார்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபோர்ஜை காட்டுவாங்க. இப்ப நம்ம கிரிட் இருக்கால, இந்த பத்து நாள்ல அந்த டிராகன் அயனை எப்படி ஸ்மெல் பண்றது, அதை எப்படி ரிஃபைன் பண்றது அப்படின்றத கத்துக்கிட்டு அது மூலமா அவன் ஏற்கனவே செஞ்சு வச்ச அந்த கிரிட்டோட கிரேட் ஸ்வாட் இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு பேட்டர்ன்ல இன்னொரு ஒரு ஸ்வாட உருவாக்கி வச்சிருப்பான். ஆக்சுவலா நம்ம கிரிட் இதை எக்ஸாக்டா எதுக்காக பண்றான் அப்படின்னா, ஆக்சுவலா இந்த டிராகன் அயன் இருக்குல்ல, இது பத்து நாளைக்கு ஒரு தடவை டபுளா மாறும் அப்படின்றத ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. இப்ப இதை வச்சு ஒரு கிரேட் ஸ்வாடை செஞ்சு அது ஒருவேளை பத்து நாளுக்கு அப்புறம் டபுளா மாறிடுச்சு அப்படின்னா அப்ப இவங்களுக்கு பேசிக்கா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு வச்சா போதும், அது டபுளா மாறி டபுளா மாறி இவங்க ஃப்ரீயாவே எல்லா பிளேயர்ஸ்க்கு ஈஸியா கொடுத்துடலாம். அப்ப இவங்களுக்கு இவங்க ஸ்டெபிலைஸ் பண்ணணும்னு நினைச்ச அந்த பிளான் இருக்குல்ல, அது ரொம்ப சிம்பிளா சிம்பிளாவே ஒர்க் அவுட் ஆகும். ஆனா அதுக்கு இது டபுளா மாறணும். ஆனா பிரச்சனை என்னன்னா இதை நம்ம கிரிட் எக்ஸாக்டா ரிஃபைன் பண்ணியிருக்க மாட்டான். இதை ரிஃபைன் பண்றதுக்கான அந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி அதோட டிஸ்கிரிப்ஷன்லேயே போட்டுருந்துச்சுல, அதனால இதை வச்சு செஞ்சக்கூடிய அந்த கிரேட் ஸ்வாடு டபுளா மாறாது, அதுக்கு பதிலா அதோட சைஸ் டபுளா மாறிடும். அதாவது அது இதுக்கு முன்னாடி இருந்த சைஸை விட ரெண்டு மடங்கு பெரிய சைஸாவும் வெயிட்டும் ரெண்டு மடங்கு அதிகமாயிடும். அப்ப இதை வச்சு ஒரு வெப்பனை செஞ்சோம் அப்படின்னா அது கண்டிப்பா எஃபெக்டிவா இருக்காது. ஏன்னா இதை யாருக்குமே கொடுக்க முடியாது. ஏன்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை இதோட வெயிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அப்ப யார் தான் இதை யூஸ் பண்ணுவாங்க? சோ இது ஒரு யூஸ்லெஸ்ஸான விஷயமா போயிடும். ஆனா இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு வழி இருக்கணும். அது ஏன் அப்படின்னா ஆக்சுவலா இந்த ஒரு மினரல் இருக்குல்ல, ஒருவேளை இது பத்து நாளைக்கு ஒரு தடவை டபுள் ஆயிட்டே இருக்கு அப்படின்னா அப்ப அந்த மொத்த மலையிலுமே இந்த மினரல் மட்டும் தானே இருந்திருக்கணும். ஆனா நம்ம மைனர் அங்கே போகும்போது அந்த மாதிரி அவன் எதையுமே பார்க்கல. அவன் திரும்பி எடுத்துட்டு வரும்போது தான் இது டபுளா மாறுறதே அவன் கவனிச்சிருக்கான். அப்ப அந்த மலையில இருக்கும்போது டபுளா மாறல அப்படின்னா அப்ப இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணது வேற ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். மேபி இன்னொரு ஒரு இருக்கலாம், அப்படி இல்ல வேற ஏதாவது மேஜிக் மாதிரி ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். அப்ப அந்த விஷயம் என்னன்றதை கண்டுபிடிக்கணும்னா அந்த மலைக்கு தான் போகணும். இப்ப நம்ம கிரிட்டும் கேட்பா, அந்த நெவர்டன் அதாவது அந்த டிராகன் அந்த நெஸ்ட்ல தான் இருக்கா அப்படின்னு. அது அந்த நெஸ்ட்ல இருந்துச்சுன்னா நான் எப்படிங்க அங்க போயிருப்பேன், நான் அது இல்லாததுனால தான் போனேன், அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் போனேன் அப்படின்னு நம்ம மைனர் சொல்லும் போது, அப்படியா, அப்ப அந்த மலைக்கு கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு, மைனர் வா இப்பவே அந்த நெவர்டனோட மலைக்கு போகலாம், அது மட்டும் இல்லாம தேவையான சாப்பாடுலாம் கட்டிக்கோ அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டோடனே அந்த மைனர் ரொம்ப எக்ஸைட் ஆயிருவான். என்னது நீங்களே கூட வரீங்களா அப்படின்னா ராஜ விருந்து தான், ராஜாவே கூட வராருன்னா எல்லாமே வகை வகையா ரகரகமா இருக்க போகுது, நான் ஜாலியா சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே நம்ம கிரிட்டு சொல்லுவான், என்னது ரகரகமாவா, அவ்வளோலாம் கிடையாது, காஞ்சு போன கறி துண்டும் கருவாடு மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்கு, அதை மட்டும் கட்டிக்கோ, மத்ததுக்கெல்லாம் காசு இல்லப்பா, சரி வா போறப்ப அண்ணன் உனக்கு குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி தரேன், அப்படியே பேசிட்டே போவோம் அப்படின்னு சொல்லி இப்ப இவனையும் தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டான். இப்ப அடுத்து நம்மளுக்கு இந்த பிளட் கார்னிவல் கில்ட பத்தி தான் காட்டுவாங்க. ஆக்சுவலா இந்த பிளட் கார்னிவல் கில்டு எந்த அளவுக்கு ஒரு மோசமான கில்டு அப்படின்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். இந்த கில்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப மோசமான ஆளுங்க, காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. அதுலயே முக்கியமா ஒரு சில பேர்லாம் இருக்கானுங்க, அவனுங்களா ரியல் லைஃப்லயே சைக்கோவான ஆளுங்க. அவனுங்களால ரியல் லைஃப்ல எந்த தப்பும் பண்ண முடியாததுனால, ஏன் அதிலே தப்பு பண்ணியிருந்தாலும் அதே விஷயத்தை கேம்லயுமே பண்ணணும்னு ஆசைப்பட்டு அதுக்காகவே பிளட் கார்னிவல் கில்டுல வந்து சேர்ந்து ரொம்ப மோசமான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இவனுங்க எத்தனை பேருக்கு இந்த மாதிரியான தப்பெல்லாம் பண்ணியிருப்பானுங்க, அதனால நிறைய பேர் இவங்க மேல கோவத்துல சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த பிளேயர்ஸ்ல நிறைய பேர் இவங்களை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி தேடுறவங்களுக்கு ஆரம்பத்துல இவங்க எங்க இருக்காங்க அப்படின்றது தெரியாம இருந்திருக்கும். ஆனாலும் தேடுறதை ஒரு சில பேர் விட்டுருக்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரி தான் இப்ப இந்த நெவர்டன் மவுண்டன்ஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் மொத்தமா கிளம்பி வந்திருப்பாங்க. இதுவும் யார் கூட்டிட்டு வந்திருப்பாங்கன்னா ஸ்கங்கன்ஸ் கொல்ல சொல்லப்படுற அந்த எக்ஸ்ப்ளோரரா நம்பர் ஒன் இருக்கால அவனை தான் கூப்பிட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஆக்சுவலா இவன் தான் ஏற்கனவே யாட்டான் சர்ச்சோட மெயின் பேஸை கண்டுபிடிச்சவன். சோ இவனால கண்டிப்பா எந்த ஒரு இடத்த வேணாலும் கண்டுபிடிக்க முடியும். இப்ப இந்த இடத்தையும் கண்டுபிடிச்சு வந்துட்டான். இப்ப இந்த பிளேயர்ஸ் எல்லாத்தையும் ஓரளவு ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிட்டு வந்தது இந்த ஒரு பொண்ணு தான். இந்த பொண்ணோட பேரு டாமியம், தாய்லாந்தோட ரெப்ரசன்டேட்டிவ். ஆக்சுவலா இப்ப இந்த பொண்ணுக்கு இப்பதான் புரிய வரும் இந்த பிளட் கார்னிவல் கில்டோட பேஸ ஏன் இவங்களால இத்தனை நாளா கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு. ஏன் அப்படின்னா ஒரு டிராகனோட லேயர்ல இவங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா யாருமே இங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா என்னதான் இந்த நெவர்டன் டிராகன் இங்க இருந்து போயிருந்தாலும் அதோட அந்த மேஜிக் இருக்குல்ல, அது இந்த இடத்தையே மொத்தமா சூழ்ந்திருக்கு. அதனாலேயே மத்த மான்ஸ்டர் எதுவுமே இந்த இடத்துக்கு வராது. சோ இந்த ஒரு இடத்துல அவங்க பேச வந்து வச்சாங்க அப்படின்னா உலகத்துல இருக்கிறவங்களுக்கு இவங்க இங்கதான் இருப்பாங்க அப்படின்றது தெரியாது. அதனாலதான் தைரியமா இங்கனக்குள்ளே சுத்திக்கிட்டு இருந்திருக்கானுங்க. ஆக்சுவலா இவங்க உள்ள வந்த உடனே அந்த பிளட் கார்னிவல் கில்டு கான்ஃபரன்ஸ் எல்லாம் ஒண்ணு நடத்துவானுங்கல்ல, அந்த இடத்துக்கு போயிருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க, ரொம்ப எம்டியா இருந்திருக்கும். அப்படின்னா கண்டிப்பா இந்த மவுண்டெயின்லயே வேற இடத்த வேற ஏதோ ஒரு இடத்துல இவங்களோட பேஸ் இருக்கணும், அந்த இடத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த ஸ்கங்க் இருக்கால அவன் அந்த இடத்தையும் ஒரு வழியா கண்டுபிடிச்சிருப்பான். அந்த இடத்துக்கு இவங்களை கூட்டிட்டு போயிருவான். அங்க போய் பார்த்தா அந்த வழியே மூடி இருக்கும். அச்சோ இந்த வழியில ஒருவேளை வழியே இருக்காதோ அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்ப அந்த டாம் எம் சொல்லுவா, வழி இல்லைன்னா என்ன, நம்மளே அந்த வழியை உருவாக்கிடுவோம் அப்படின்னு. ஆக்சுவலா அவளுக்கு கொடுத்த வலி இருக்குல்ல, அந்த வலிக்காக திருப்பி கொடுக்கறதுக்காக தான் அவ திரும்பி கிளம்பி வந்திருக்கா. ரிவெஞ்ச் எடுக்கணும், பழி வாங்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கா. இந்த தடவை பழி வாங்காம போக கூடாது அப்படின்ற ஒரு வெறியில அவளும் அந்த வலியை உடைச்சுக்கிட்டு கரெக்டா உள்ள போயிருவா. உள்ள போய் பார்த்தா அந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாரும் உள்ள போன உடனே நேரா அந்த டஞ்சன் குள்ள தான் போவாங்க.
ஆவாஸ் அஞ்சிங். உள்ள போன உடனே கரெக்டா சொன்ன மாதிரியே எல்லா ட்ராப்பும் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். உள்ள வரக்கூடியவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு டஞ்சன் இருக்கும், கண்டிப்பா இவ்வளவு பெரிய ட்ராப் இருக்கும் அப்படின்றது எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதனால இந்த ட்ராப்ல நிறைய பேர் மாட்டிக்கிடுவாங்க. இப்ப எல்லாரும் அந்த பக்கம் இந்த பக்கம் சதுரிக்கிட்டு இருக்கும்போது அப்ப அந்த டாமியமும் சொல்லுவா, எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, இந்த சுச்சுவேஷனை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும், ட்ராப்ல மட்டும் கால் வச்சிடாதீங்க, நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொல்லும் போது டக்குன்னு பார்த்தா எங்க இருந்து ஒரு பெரிய மான்ஸ்டரோட கூட்டம் வந்துரும். அது எல்லாம் அந்த பிளேயர்ஸை கண்ணா பின்னா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். இவ்வளவு பெரிய மான்ஸ்டர் கூட்டம் கரெக்டா சிஸ்டமேட்டிக்கா வந்து எப்படி அட்டாக் பண்ணுது? ஒருவேளை இது எல்லாத்தையும் ஒரு மான்ஸ்டர் டேமர் தான் பண்ணிருக்கணுமோ? கண்டிப்பா இந்த பிளட் கார்னிவல் கில்டுல மான்ஸ்டர் டேமர் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ அந்த கிளாஸை வச்சிருக்கிறவன் தான் இது எல்லாத்தையும் டேம் பண்ணி கரெக்டா இந்த இடத்துல செட் பண்ணி வச்சிருக்கணும், அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இருந்தாலும் இந்த மான்ஸ்டர் கிட்ட எல்லாம் அவ தோத்து போக மாட்டா. ஏன்னா அவளுமே ஒரு நாட்டோட ரெப்ரசன்டேட்டிவ், அதனால ஓரளவு நல்லாவே சண்டை போடுவா. இப்ப இவங்க எல்லாரும் சண்டை போட்டு சண்டை போட்டு ஒரு வழியா ஒரு சேஃப் ஜோனை ரீச் பண்ணிடுவாங்க. எல்லா டஞ்சன்லயுமே கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு சேஃப் ஜோன் இருக்கும், எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம. சோ அந்த ஒரு இடத்தை ரீச் பண்ண உடனே எல்லாரும் இப்பதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஆக்சுவலா வந்தவங்கல்ல முந்நூறு பேர் இருக்காங்கல்ல, அவங்கள ஏற்கனவே ஐம்பது பேர் அந்த டிராப்ல மாட்டி கொஞ்சம் செத்து போயிட்டாங்க, மீதி அந்த மான்ஸ்டர் கிட்ட மாட்டி செத்து போயிட்டாங்க. இப்ப வெறும் இருநூத்தி ஐம்பது பேர் மட்டும் தான் இருக்காங்க. இவங்க உள்ள வந்த உடனே ஒரு டஞ்சன் இருக்கும், டிராப் இருக்கும், மான்ஸ்டர் இருக்கும், இதை பத்தி எல்லாம் அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அந்த டாமியம்மே எதிர்பார்க்காம தான் இருந்திருப்பா. எப்படியோ அவங்க தப்பிச்சு வந்துட்டாலும் அதுக்கப்புறம் போக போக இனிமேல் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லி தான் இவ யோசிப்பா. அவளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன் அப்படின்னா இப்ப இவங்கள பயமுறுத்துறதுக்காக தான் ஆரம்பத்துல இவ்வளோத்தையும் செட் பண்ணி வச்சிருக்காங்க. சோ அப்படின்னா கண்டிப்பா உள்ள போக போக அந்த மாதிரி எந்த விஷயமும் இருக்காது, நம்ம ஈஸியாவே தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவளும் யோசிப்பா. ஆனா அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே. ஏன்னா இவங்க சேஃப் ஜோன்ல நின்று உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்கல்ல, அந்த இடத்துக்கும் திரும்பி இன்னொரு ஒரு மான்ஸ்டரோட கூட்டம் வரும். இதுக்கு முன்னாடி வந்ததை விட இன்னும் ஸ்ட்ராங்கான மான்ஸ்டர்ஸ். இதை பார்த்தோன்னே அந்த டாமியம்க்கு இன்னும் பெரிய அதிர்ச்சி. ஆக்சுவலா அவ ஆரம்பத்துல என்ன யோசிச்சா அப்படின்னா கண்டிப்பா இந்த மான்ஸ்டர் எல்லாத்தையுமே டேம் பண்றதுக்கு ஒருத்தர் இருந்திருப்பான். சோ அவன் தான் இந்த மான்ஸ்டர் டேமர் அந்த எபிலிட்டியை யூஸ் பண்ணி இந்த மான்ஸ்டர் தான் கரெக்டா செட் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பா. ஆனா இப்ப கரெக்டா இதுங்க உள்ள வந்த உடனே இந்த மாதிரி வருதுங்க அப்படின்னா அப்ப மான்ஸ்டர் டேமர் இதை செட் பண்ணி வச்சிருக்க மாட்டான். கண்டிப்பா இந்த டஞ்சனையே கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு மாஸ்டர் இருக்கணும். அவன் தான் கரெக்டா நம்ம ஒவ்வொரு இடத்தையும் ரீச் பண்ண உடனே இது எல்லா ட்ராப்பையும் ஆக்டிவேட் பண்ணி விடுறான். இப்ப மொத்த டஞ்சன்ல இருந்து எங்க வேணாலும் ஆபத்து வரலாம் அப்படின்றதுனால இவ்வளவு விட்டு கொடுக்காம சண்டை போட ஆரம்பிச்சிருவா. எப்படியோ மூணாவது ஏரியாவையும் கிளியர் பண்ணி நாலாவது ஏரியாவுக்கும் போயிருவாங்க. அந்த ஏரியாவுக்கு வெறும் நூத்தி ரெண்டு பேர் மட்டும் தான் போயிருப்பாங்க. அங்க போன உடனே இன்னும் அதிகப்படியான மான்ஸ்டரும் இன்னும் அதிகப்படியான ட்ராப்பும் இருக்கும். ஆக்சுவலா இவங்க எல்லாரும் ஒவ்வொரு ஏரியாவையும் கிளியர் பண்ண கிளியர் பண்ண கரெக்டா இந்த டஞ்சன் மாஸ்டர் இருக்கால அவனுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸும் லூட்ஸும் ஏறிக்கிட்டே போகும். அதாவது அந்த பிளட் கார்னிவல் கில்டோட லீடரான அந்த டார்க் ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி எவனோ ஒருத்தன் உள்ள வந்து இந்த ஏரியா ஒன்ன டெஸ்ட்ராய் பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்றது இவனுக்கு தெரிய வந்து அதனால கோவப்பட்டு மத்த ஏரியா எல்லாத்தையுமே இன்னும் ஸ்ட்ராங்கா மாத்திருக்கான். யாரும் எதையுமே டெஸ்ட்ராய் பண்ணக்கூடாது, அந்த ட்ராப்பையும் சரி அந்த மான்ஸ்டரையும் சரி இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா செட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மொத்தமா ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணியிருக்கான். அதனாலதான் இவங்க யாராலையும் பெருசா ஒண்ணுமே பண்ண முடியல. முன்னூறு ஹை லெவல் பிளேயர் வந்தும் கூட அப்பயும் கூட இந்த டஞ்சனு இவங்களால இவ்வளவு தூரம் தாக்கு பிடிக்க முடியுதுன்னா அப்ப அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா உருவாக்கியிருக்கான். என்னதான் மூணு ஏரியாவை கடந்து போயிருந்தாலும் நாலாவது ஏரியால பெருசா யாருமே சர்வைவ் ஆயிருக்க மாட்டாங்க. அதனால மிச்சம் உயிரோடு இருக்கக்கூடிய அந்த டாமியம் இருக்கால அவ மட்டும் அப்படியே வெளில வந்துருவா. ஆக்சுவலா அவ இந்த மாதிரி அனிகிலேட் ஆவா அப்படின்னு சொல்லி அவ யோசிச்சே பார்க்கல. ஏன்னா இவங்க எல்லாரையும் பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க ஒரு வெறியோட வந்தாங்க. ஆனா அவங்கள மீட் பண்ண கூட முடியாம இந்த மாதிரி ரொம்ப கேவலமா தோத்து போயிட்டாங்க. இதை அவளால ஏத்துக்கவே முடியல. சரி இப்படியே இந்த இடத்துல இருந்து போயிடலாம் நினைக்கும் போது அப்ப நம்ம கிரிட் மைனர் அவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துக்கு வந்துருவாங்க. அவங்க இவளை பெருசா கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம கிரிட்டுக்கு இவ யாருன்றது தெரியாம இருக்கலாம். ஆனா இவளுக்கு நம்ம கிரிட் யாருன்றது நல்லாவே தெரியும். அதனால அவளும் யோசிக்க ஆரம்பிச்சிருவா. இவன் என்ன பண்றான், ஒருவேளை இந்த கிரிட்டும் பிளட் கார்னிவல் கில்ட்ல சேர்ந்தவனா இருப்பானோ, இவன் தான் அதனால இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்றானோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பா. அப்போடே நம்ம கிரிட் யோசிப்பான், இவன் என்ன குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே இருக்கா, எதுக்கு ஒரு பேச்ச போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவளை பார்த்து பேசுவான். ஏமா இங்கெல்லாம் ரொம்ப நேரம் சுத்தக்கூடாது, சீக்கிரமா வீட்டுக்கு போயிரு அப்படின்னு. அப்ப இவளுக்கு இன்னும் டவுட் வர ஆரம்பிச்சிரும். என்னது எனக்கு ஆபத்து வந்துரும் வீட்டுக்கு போக சொல்றானா, அப்போ ஒருவேளை பிளட் கார்னிவல்ல சண்டை போடுறதுக்காக வந்திருக்கானோ, ஆ அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா இந்த பிளட் கார்னிவல் கில்டு இவன்ட்டையும் வேலையை காமிச்சிருப்பாங்க, அதனாலதான் இவன் மொத்தமா சண்டை போடணுன்றதுக்காக வந்திருக்கான். இருந்தாலும் இவன் இப்ப உள்ள போனானா இவனுக்கும் ஆபத்து தானே, நீங்க உள்ள போக வேணாம், நீங்க உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு தான் ஒரு பெரிய ஆபத்து, இது ஒரு சூசைட் மாதிரி அப்படின்னு சொல்லுவா. என்னது சூசைடா, இவன் அவ்வளவு அவ்வளவு வேஸ்டா நினைச்சாலும் ஒரு மினரல் கலெக்ட் பண்ண போய் நான் என்ன சூசைட் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறானா, என்ன பார்த்தா அவ்வளவு வேஸ்டா தெரியுதா? இந்தம்மா கண்ணு ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, நான் மட்டும் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டேன், என் பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்க, தூ யாராலையும் மாத்த முடியாது, டைலாக் தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப நம்ம கிரிட் இந்த அளவுக்கு கான்பிடன்ஸா இருக்கான்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு மேல அவ எதுவுமே பேச மாட்டா. இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒருத்தனால எப்படி கான்பிடண்டா இருக்க முடியும்? ஏன் அப்படின்னா இந்த டஞ்சனுக்குள்ள டிராப் மான்ஸ்டர் அதை தாண்டி உள்ள தாண்டி உங்க போயிட்டாங்க அப்படின்னா பிளட் கார்னிவல் கில்டோட ஆளுங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். இது எல்லாத்தையும் தனி ஒருத்தனா நம்ம கிரிட்டால பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் மட்டும் தான் அவளுக்கு இருக்கும். அப்படியே அவ பாத்துக்கிட்டு இருப்பா. நம்ம கிரிட் உள்ள போயிருவான். நம்ம கிரிட் உள்ள கால் எடுத்து வச்ச உடனே ஆவா சஞ்சிங்குள்ள நீங்க என்டர் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டிபிகேஷன் வரும். எனது நாய்கள் ஜாக்கிரதையா, சி இப்படிலாம் பேர் வைப்பானுங்க, பேர் வைக்கிறது எப்படின்றத ஐயாவை பார்த்து கத்துக்க சொல்லும், இவனுங்களுக்கு பேர் வைக்கவே தரல அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டே அவனை புகழ்ந்துக்கிருவான். இப்ப அந்த இடத்துல கரெக்டா இந்த இடமே டெஸ்ட்ராய் ஆன மாதிரி இருக்கும்ல, அப்பதான் நம்ம மைனர் சொல்லுவான், ஆக்சுவலா இந்த இடத்த மைன் பண்றதுக்காக நான் தான் இந்த இடத்த டெஸ்ட்ராய் பண்ணேன், அது மூலமா தான் எனக்கு இந்த டிராகன் அயன் இருக்கிறது தெரிய வந்துச்சு அப்படின்னு. இப்ப மைனிங் ஆரம்பிக்கணும்ல, சோ வேலையை ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை சம்மன் பண்ணுவான். ஃபர்ஸ்ட் அவனோட எக்யூப்மெண்ட்ஸ், ஆனா அதுக்கப்புறம் சப்போர்ட் வேணும்ல, அதுக்காக நம்ம நோய், ராண்டி, அப்புறம் காடான்ஸ் இது எல்லாத்தையுமே சம்மன் பண்ணிடுவான். இப்ப அவங்க எல்லார்கிட்டயும் முக்கியமான விஷயத்த சொல்லுவான், இந்த இடத்துல தான் டிராகன் அயன் இருக்குன்னு தெரிய வந்திருக்கு, அதனால இந்த இடத்த மைனிங் பண்ணி அந்த டிராகன் அயனை நம்ம எடுக்க போறோம், எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, ஒழுங்கா வேலை பார்க்கணும் அப்படின்னு. இப்ப இதை கேட்டோடனே நம்ம நோய்க்கு வெறுப்பாயிடும். என்னது வேலை பார்க்கறதா, வேலை பார்க்கறதுக்காக என்ன சம்மன் பண்ற, நான் யாருன்றது உனக்கு தெரியுமாயா மாஸ்டர், மறந்து போயிட்டியா என்ன, நான் தான் greatest demonic beast of hell, அப்படி ஒரு ஆளு அப்படி ஒரு ஆளு கூட்டிட்டு வந்து இங்க வந்து வேலை வாங்குறேன்ற, ஏயா நீ ரீசெண்டா எந்த ஹண்டிங் ஹண்டிங்க்கும் போகவே இல்ல, சரி ஏதாவது சோழிகள் கொடுப்பேன்னு பார்த்தா அந்த கருமத்தை நீ கொடுக்கல, என்னை சும்மாவே படுக்க போட்டிருந்த, சரி கூப்பிடுறியே ஏதாவது மாசான வேலையா இருக்கும்னு பார்த்தா சம்பந்தமே இல்லாம மைனிங் பண்ணலாம் கூப்பிட்டு இருக்க, என்ன பார்த்தா எப்படியா தெரியுது, நான் போயா நான் போராட்டத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நோய் போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது டக்குன்னு உடனே நம்ம ராண்டி கேட்கும், ஆமா கிரேட் பிக்காக்ஸ்னா என்ன, எனக்கு இதை சொல்லி தெரியா அப்படின்னு. ராண்டி நீதாமா இருக்கிறதுல பெஸ்டான ஆளு, நீதாமா எனக்கு இருக்கிறதுல பெஸ்டான ஆளு, மத்தவங்களும் தான் இருக்காங்களே வேலை செய்யாம சும்மா எப்ப பார்த்தாலும் ஓபி அடிச்சுக்கிட்டு, நீ வாமா செல்லக்குட்டி நான் உனக்கு மட்டும் சொல்லித்தரேன் அப்படின்பா. இல்ல இல்ல நானும் பெஸ்ட் நானும் பெஸ்ட் எனக்கும் சொல்லிக் கொடு எனக்கும் சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லி நம்ம நோய் வேலையை குதிச்சிடுறோம். இப்ப இதுங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து வேலையை வாங்கி உருப்பட்ட மாதிரி தான் அப்படின்னு சொல்லி தான் நம்ம மைனர் யோசிப்பான். ஆனா இதுங்க ரெண்டு தான் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்க.
இன்னொரு பக்கம் ஒரு நாலு பீஸ் இருக்கும். அதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காது. வந்த உடனே அதுங்க பாட்டுக்கு வேலைய ஆரம்பிச்சிருங்க. அதுங்க பாட்டுக்கு ஒரு புயல் வேகத்துல போயிட்டு இருக்குங்க. யாருன்னு பார்த்தா அந்த காடான்ஸ். அது எல்லாமே நம்ம கிரிட்டோட ஹேண்ட் மாடல் அப்படின்றதுனால அதுங்களுக்குமே இந்த மாதிரியான ஒரு சில ஸ்கில்ஸ்லாம் இருக்கும். ஆக்சுவலா நம்ம கிரிட் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்கில்ஸ் நம்ம கிரிட் அதுக்கும் சொல்லி கொடுத்திருப்பா. அதனால தான் மைனிங்குமே அவங்க ஓரளவு நல்லாவே பண்ணுங்க. இப்போ நம்ம ராண்டி நோய் இவங்க ரெண்டு பேரும் கோதால குதிச்சதுக்கு அப்புறம் இப்போ நம்ம கிரிட்டும் மைனர் கூட சேர்ந்து வேலையை ஆரம்பிச்சிருவான். இப்போ இவங்க எல்லாருமே இந்த மொத்த இடத்தையுமே டெஸ்ட்ராய் பண்ணி அந்த மைனிங் பண்ணி எல்லாத்தையுமே அப்படியே கழட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோட தான் இருப்பாங்க. ஆக்சுவலா இந்த டார்க் இருக்கால, அவன் உருவாக்குனதுலே ஒரு பெஸ்டான டஞ்சன் இது. இந்த டஞ்சனை தான் தன்னோட மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தான். இந்த டஞ்சனை ஏற்கனவே நம்ம மைனர் மொத்தமா காலி பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் திரும்பி அவன் திரும்பி எல்லா டஞ்சனையும் ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணி வச்சிருக்கான். ஆனா திருப்பி நம்ம மைனர் போய் கிரிட்டை கூட்டிட்டு வந்து நம்ம கிரிட் இந்த டஞ்சனை மொத்தமா தரமட்டம் ஆக்கணும்னே வந்திருக்கான். இப்ப இந்த விஷயங்கள் பத்தி எல்லாம் அந்த டார்க்கு இன்னும் தெரிய வரல. ஆக்சுவலா இந்த டார்க் பையன் இருக்கால, அவங்க விட்டுட்டு போன அந்த லூட் இருக்குல்ல, அந்த முந்நூறு பேரு அவங்க விட்டுட்டு போன அந்த லூட்டையும் எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட்ஸையும் மொத்தமா கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஏன்னா இது எல்லாமே அவனுக்கு தான், அவனால மட்டும் தான் இதை கலெக்ட் பண்ண முடியும். சோ இதை இவன் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஒரு நேரத்துல இவனுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வரும், யாரோ ஒருத்தவங்க புதுசா திரும்பி டஞ்சனுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு. என்னது, இப்பதான் ஒரு முந்நூறு பேர் வந்தாங்க, அதுக்குள்ளே திரும்பி எக்ஸ்ட்ரா ஒருத்தன் வந்திருக்கானோ, ஒருவேளை வழி மாறி போயிட்டு இப்பதான் உள்ள வந்திருப்பானோ, சரி யாரா இருந்தாலும் பரவாயில்ல, இவனும் ஏரியா போர்க்குள்ள வரும்போது அப்ப இவனை நான் மொத்தமா முடிச்சிட முடியும், ஏன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா ட்ராப்பையும் என்னால டக்கு டக்குன்னு ஆக்டிவேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இவனும் வெயிட் பண்ண ஆரம்பிப்பான். ஏரியா போர்க்குள்ள அந்த ஆள் வர வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கையை கட்டி அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அப்படியே மொத்தமா தூங்கியே போயிடுவான். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடின்ற மாதிரி காலம் மட்டும் தான் போயிருக்குமே தவிர அந்த ஒரு ஆள் ஏரியா போர்க்குள்ள வந்திருக்கவே மாட்டான். அடச்சே, இன்னும் இவ்வளவு நேரமாகி வராம இருக்கான், அப்படி என்னதான் பண்றான் அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்பதான் மேப்பை செக் பண்ணும்போது தெரிய வரும் ஏரியா ஒன்னு மொத்தமா டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு அப்படின்னு. இதை பார்த்த உடனே இந்த டார்க்கு ஒரு பெரிய ஷாக்கு. அட பைத்தியக்காரா, எந்த பைத்தியக்காரன்டா இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறது, ஏன்டா டஞ்சனுக்குள்ள வரீங்கன்னா ஒரு மான்ஸ்டரியோ ட்ராப்பையோ டெஸ்ட்ராய் பண்ணா பரவாயில்ல, என்ன டஞ்சனே டெஸ்ட்ராய் பண்ணுவீங்க, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பான். டக்குன்னு பார்த்தா ஏரியா ஒன்னு டெஸ்ட்ராய் ஆச்சா, அடுத்த ஏரியா டூவும் டெஸ்ட்ராய் ஆயிடும். இந்த பைத்தியக்கார கம்நாட்டி இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குன்னு யோசிக்கும் போது அப்பதான் உனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். ஓஹோ, இது அவனோட வேலையா தான் இருக்கணும். ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து இந்த ஏரியாவை டெஸ்ட்ராய் பண்ணிட்டு போனானே அவன் தான் திரும்பி ரிட்டர்ன் வந்திருக்கணும். இவனுக்காக தான் நான் காத்திருந்தேன், வா ராஜா வா, உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், உனக்காகவே எல்லா ட்ராப்பையும் செட் பண்ணி வச்சிருக்கேன், நீ வருவேன்னு எனக்கு தெரியும். இப்ப மறுபடியும் வந்து மாட்டிக்கிட்ட பாத்தியா, இப்போ உன்னை மொத்தமா வந்து காலி பண்ண போறேன். நீ ஒருத்தனா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரா இருந்தாலும் சரி, இல்ல எத்தனை பேரா இருந்தாலும் சரி, உங்களை நானே ஒரு கை பார்க்க போறேன்டா அப்படின்னு சொல்லி இவனும் ஒரு வெறியோட இருக்கான், அவங்க கூட சண்டை போடணும் அப்படின்னு. சோ இனிமேதான் இந்த டார்க் நம்ம கிரிட்ட வந்து மீட் பண்ண போறான். ஆனா இதுக்கப்புறம் என்ன மாதிரியான கூத்து நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிருவோம். அடுத்த சாப்டர்ஸ் உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.